தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு கட்சிகளும் எந்த கட்சியோட கூட்டணி போகலாம், எவ்வளவு சீட்டுகள் கேட்கலாம் என சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் நான் சீமான் அவர்கள் மட்டும் ஒவ்வொரு பக்கம் வந்து வேட்பாளர் அறிவிச்சிட்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம களத்தில் பார்த்துட்டு இருக்கும்போது தெரிகிறதுங்க. ஸோ இன்றைய தினம் பார்க்கும் பொழுது தினசரி ஏதோ ஒரு போராட்டங்கள் கலந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது கவனிக்கிறோம். நாளை தினம் அதே போல பார்த்துட்டோம் அப்படின்னா துப்புரவு பணியாளர்களுக்கான அந்த போராட்டத்தை கலந்து கொள்ள போகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல மற்றும் ஒரு பக்கம் கலந்தாய்வு கூட்டங்கள் மேற்கொண்டு ஒவ்வொரு தொகுதியும் வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காருங்க. ஸோ அப்படி இன்றைக்கு ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு ஆனால் ஹிம்லர் அவர்கள். காலையிலிருந்து இந்த செய்தியை நீங்களே கவனிச்சிருக்க கூடும் நினைக்கிறேன். ஸோ இதை வந்து அபிஷியலாக வந்து அண்ணன் ஹிம்லர் அவர்களே தன்னோட பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறாரு. அவர் பதிவிடும் பொழுது தமிழ் தேசியத்துடைய தந்தையாக, கன்னியாகுமரியுடைய தந்தையாக இருக்கின்ற மார்ஷல் நேசமணி அவர்களுடைய நின்ற தொகுதி நான் நிற்கப் போகிறேன் அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். நான் ஒரு முறை அதை வாசிச்சு காமிக்கிறேன். மலையாள ஆதிக்கம் தலைவிரித்தாடிய போது வீட்டுக்கு ஒரு தமிழன் நாட்டை காக்க புறப்படு என்று முழங்கி தமிழர்களை ஒன்று திரட்டி குமரி நிலப்பரப்பை மீட்டெடுத்த தமிழ் தேசியத்தை நிறுவி காட்டிய குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கிள்ளியூர் தொகுதியில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ளேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கிள்ளியூரில் தமிழ் தேசியம் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ உறுதியாக நாம் தமிழர் கட்சி வெல்வதற்கான ஒரு முதல் காரணமாக எது அமைய போகுது அப்படின்னா, அங்கு உள்ள மக்கள் ஒவ்வொருவரும் வந்து நினைச்சிருந்தாங்க அப்படின்னா கேரளாவோட இணைந்து இருந்திருக்கலாம். இருந்த பொழுது நாங்கள் தமிழ்நாட்டுடன் இணைய வேண்டும், நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வோடு இருந்தனால தான் வந்து வீட்டுக்கு ஒரு தமிழரை வந்து ஐயா மார்ஷல் நேசமணி அழைத்த பொழுது வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெளிவாக காமிக்கிறார்கள். ஸோ உறுதியாக நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் வந்து தமிழ் தேசிய அரசியலை இன்னும் வேரூன்ற செய்தது அப்படின்னா அந்த மக்கள் தன்னெழுச்சியாக வந்து நாம் தமிழர் பக்கம் இணைவார்கள் அப்படிங்கிறத இது போன்ற விடயங்கள் நமக்கு காமிக்கிறது. ஸோ அதே போல ஐயா அவர்கள் அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக வென்றிருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல இந்த தொகுதியில் படித்த ஒரு இளம் வேட்பாளரை நிறுத்தினோம் அப்படின்னா, அதுவும் தமிழ் சார்ந்து தமிழர் உணர்வு சார்ந்து இருக்கின்ற ஒரு தமிழர் வந்து நிறுத்தினோம் அப்படின்னா உறுதியாக அந்த மாற்றத்தை விரும்புகின்ற மக்கள் மாற்றி வாக்கு செலுத்துவார்கள் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக சிந்தித்து அண்ணன் ஹிம்லர் அவர்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு. ஸோ இது அவரோட பக்கத்தில் அவரே வந்து அபிஷேகம் வெளியிட்டிருந்தாருங்க. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அண்ணன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நமது சேனல் சார்பாக வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.